நடிகர் விஜய்யால் அடைந்த நஷ்டம் எழுந்து வர எட்டு வருஷமாச்சு. மனசாட்சி இல்லாமல் நடந்து கொண்ட விஜய். Tamil cinema வில் கொடிகட்டி பறந்த தயாரிப்பு நிறுவனம் தேனாண்டாள் பிலிம்ஸ். அதன் உரிமையாளர் இந்தியாவில் கின்னஸ் சாதனை பெற்ற இயக்குனர் ராமநாராயணன். சுமார் நூற்றி இருபத்தி ஐந்து படங்களை தயாரித்து இயக்கியவர் ராமநாராயணன். அது மட்டுமல்ல, தமிழ், தெலுங்கு, கன்னடம், துளு என இந்தியாவில் உள்ள அனைத்து மொழிகளிலும் தயாரித்து இயக்கியவர் ராமநாராயணன். ராமநாராயணன் தயாரிப்பு இயக்கத்தில் தேனாண்டாள் பிலிம்ஸ் நிறுவனம் ஒரே நாளில் சுமார் நான்கு படங்கள் வரை படப்பிடிப்பு நடக்கும். உதவி இயக்குநர்களிடம் ஒன்லைன் கதையை எழுதி கொடுத்து படப்பிடிப்பு தளத்திற்கு அனுப்பி வைப்பார். இதுபோன்று ஒரே நாளில் சுமார் நான்கு படப்பிடிப்புகள் ராமநாராயணன் மேற்பார்வையில் நடந்து வரும். ராமநாராயணனிடம் உதவி இயக்குநராக பணியாற்றிய உதவி இயக்குநர்கள் குறுகிய காலத்திலேயே இயக்குநராகும் வல்லமை பெற்றுவிடுவார்கள். ஏனென்றால் அந்த அளவிற்கு வேலையில் ஈடுபாடு உள்ளவர்கள் எளிதாக வெற்றி பெற்றுவிடக்கூடிய வகையில் சுதந்திரமாக செயல்பட வாய்ப்புகளை அளித்து வந்தவர் ராமநாராயணன். மேலும் வியாபாரத்தில் புதிய தொழில்நுட்பத்தை கையாண்டவர் ராமநாராயணன். உச்ச நடிகர்களான ரஜினிகாந்த் போன்ற படங்களை தயாரிக்கும் வாய்ப்பு கிடைத்தால் உடனே சென்று அட்வான்ஸ் தொகையை கொடுத்து விடுவார். அதன் பின்பு முக்கிய ஏரியாக்களை வளைத்து போட்டு விடுவார் ராமநாராயணன். அந்த ஏரியாக்களை ராமநாராயணன் விற்று லாபம் பார்த்து விடுவார். அப்படி ஒரு விற்பனை தந்திரம் ராமநாராயணனிடம் உண்டு. இதுபோன்று சுமார் நூற்றி இருபத்தி ஐந்து படங்கள் வரை தயாரித்து சொத்துக்களை சேர்த்தவர் ராமநாராயணன். வடபழனியில் பல கட்டிடங்கள் சொத்துக்களாக ராமநாராயணனுக்கு இருந்தது. அப்பேற்பட்ட ஒரு தயாரிப்பாளர் இனி சொந்த படம் எடுத்தால் லாபம் இல்லை என தெரிந்து தயாரிப்பு துறையை விட்டு விலகினார். அதன் பின்பு இறந்தும் போனார். பெரும் சொத்துக்களையும் லாபத்தையும் சினிமா தயாரிப்பின் மூலம் சம்பாதித்த ராமநாராயணனின் மகன் முரளி தனது தந்தை மறைந்த பின்பு நடிகர் விஜயை வைத்து ஒரே ஒரு படம் தயாரித்தார். அந்த படத்தின் பெயர் மெர்சல். அந்த படம் வெளியான போது பலத்த எதிர்ப்பு கிளம்பியது. காரணம், அந்த படத்தின் இயக்குனர் அட்லி மற்றும் நடிகர் விஜய் இருவரும் சேர்ந்து தேவையின்றி உண்மைக்கு புறம்பான சர்ச்சைக்குரிய வசனங்களை அந்த படத்தில் இடம்பெற வைத்ததுதான். மேலும் இந்த படம் பெரும் நட்டத்தை பெற்று இந்த படத்தில் வேலை செய்த மேஜிக் மேனுக்கு சம்பள பாக்கியை கூட கொடுக்காமல் பெரும் சர்ச்சையானது. பல கோடிகள் செலவு செய்து மெர்சல் படம் தயாரித்த பின்பு தேனாண்டாள் பிலிம்ஸ் பல கோடி கடனில் மூழ்கியது. இதன் பின்பு அந்த கடனை சரி செய்ய ஒரு படம் உங்கள் தயாரிப்பில் நடித்து தருகிறேன், படம் வெற்றி பெற்றுவிட்டது என அறிவித்து விடுங்க என நடிகர் விஜய் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. ஆனால் விஜய் சொன்னது போன்று நடந்து கொள்ளவில்லை. இந்த நிலையில் மெர்சல் படத்திற்கு பின்பு இதுவரை படம் எந்த ஒரு படமும் தேனாண்டாள் பிலிம்ஸ் தயாரிப்பில் வெளியாகாமல் இருந்த நிலையில் மெர்சல் படம் வெளியாகி சுமார் எட்டு வருடம் கழித்து மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் என்கிற படம் தேனாண்டாள் பிலிம்ஸ் தயாரிப்பில் வெளியாகியிருக்கிறது. சுமார் நூற்றி இருபத்தி ஐந்து படங்கள் தயாரித்து வெற்றி கொடி நாட்டிய தேனாண்டாள் பிலிம்ஸ் விஜயை வைத்து ஒரே ஒரு படம் எடுத்து கடனில் மூழ்கி தத்தளித்து அதில் இருந்து மெல்ல எழுந்து வரவே தேனாண்டாள் பிலிம்ஸுக்கு எட்டு வருடமாகி உள்ளது என்கிறது சினிமா வட்டாரங்கள்.
உங்கள் தின சேவல்.